Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக ஆயிடுச்சு நம்ம வந்து ரொட்டீன் எடுத்து வீடியோஸும் என்னால் சரியாக வந்து போட முடியல. ஏன்னா தம்பி வந்து நான் வீடியோ எடுக்கலான்னா அப்போ தான் இங்கிட்டு வராரு அங்கிட்டு வராரு, நேரமும் வந்து எனக்கு வந்து ஒத்துழைக்காமல் போயிடுச்சு. அதனால தான் வந்து நான் வந்து கொஞ்ச நாளாக வீடியோஸ் எடுக்கலை. அப்பப்போக்கி எடுத்த வீடியோஸ் தான் நான் வந்து போட்டுட்டு இருந்தேன். இத்தனைக்கும் வந்து நான் ஒரு ரெண்டு வீடியோ வந்து பேலன்ஸில் இருக்குது, நான் வந்து போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். கடைசியில் மறந்து மறந்து போயிடுறேன் அந்த வீடியோஸ் இருக்கிறதே. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து இன்றைக்கி ரொட்டீன் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து எங்கள் அக்கா வந்து சுண்டக்காய் கொடுத்துருந்தாங்க. சரி அதனால் வந்து சுண்டக்காய் குழம்பு வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். சரி அதனால் அதை எடுத்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். அதுக்கப்புறம் கமெண்ட்ஸில் வந்து ஒரு கொஷின் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் அதுக்கான பதிலும் வந்து நான் வந்து வீடியோஸ் நடுவுலையோ இல்லை கடைசியில் ஏதோ ஒன்றில் நான் வந்து கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பொரியலுக்கான காய் தான் வந்து எடுத்துக்கிறேன். அரிசியை வந்து ஊற வச்சுருக்கேன் கொஞ்ச நேரம். நெக்ஸ்ட் வந்து புளி. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கான பொருள் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா சும்மா சும்மா எதையாவது நான் மறந்துட்டு வந்துடுவேன். அப்புறம் இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் நான் நடந்துக்கிட்டே இருக்கணுமா, அதுவே எனக்கு வந்து கால் வலிக்க ஆரம்பிச்சிருது. அதனால உட்காந்து என்னென்ன பொருள் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். அதனால தான் அந்த பொருள் எல்லாம் அந்த இடத்துல இருக்கு. இப்போ வந்து விசாகன் வந்து தூங்குறாரு. விசாகன் வந்து இப்போ கொஞ்சம் எல்லாமே அவன் லேட் லேட்டாக தான் பண்ணிட்டு இருக்கான். அதை பிறந்ததுலேருந்தே அப்படிதான் தலை நின்னது, குப்புறுக்கப்படுத்தது எல்லாமே லேட்டாக. அதனால தான் அவன் நடக்கிறதும் வந்து லேட் பண்ணுறான். நம்மளா பிடிச்சிட்டு நடக்க சொன்னால் நடக்கிறான். அவனா அம்மா வீட்டுக்கு போனோம்னா சோஃபாவில் நடக்கிறது அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறான். சோஃபா பிடிச்சிட்டு நடக்கிறது. இங்கே வந்தானா பசங்க கூட எல்லாம் இருக்கனால விளையாட்டு மும்மரத்திலே வந்து இருக்கனால ஐடியாவே இருக்க மாட்டேங்கிது அவனுக்கு நடக்கிறதுக்கு. ஏன் ஒன்றே ஒன்று ஃபஸ்ட்டு அறிஞ்சிக்கலாம், ஏன்னா நிறையா இருக்க மாதிரி இருந்துச்சு. மீதி இருந்தாலும் நான் அம்மா வீட்டுக்கு கொடுத்துட்ருவேன். இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து புடலங்காய் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சிடுறது இப்போல்லாம். ஏன்னா ஒன்றே ஒன்று எடுத்து கடை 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 கடைன்னு. நெக்ஸ்ட்டு என்ன செய்ய போகிறேன்னா, குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணலான்ட்டு இருக்கேன். சின்ன வெங்காயம் தான் வந்து எடுத்திருக்கேன். இங்கிட்டு வந்துட்டு அது தொட்டால் வேற சுடும்.
புடலங்காய் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்குள்ளார நம்ம நெக்ஸ்ட்டு செஞ்சிட்டோம்னா அரிசி கொஞ்சம் நேரம் ஊறணும், அதுக்காக தான் வந்து வெயிட் பண்ணேன். இல்லைன்னா வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்க மாதிரி எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியுது ஊறுனா நல்லா இதாக இருக்குது, அதுக்காக போட்டிருக்கேன், ஊற வச்சுருக்கேன். வச்சிட்டோம்னா இந்த குழம்பு வந்து சின்ன வெங்காயத்தில் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக சின்ன வெங்காயம். நெக்ஸ்ட்டு வந்து சுண்டைக்காய், அப்படியே பறித்த சுண்டைக்காவை எடுத்து வச்சுருந்தாங்க. அதில் இப்போ நான் அதை தான் வந்து செய்ய போகிறேன். இதில் வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம காம்பை மட்டும் எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிட்டு இந்த மாதிரி தட்டி போட்டோம்னா நம்ம வந்து எண்ணெயில் வதக்க போகிறதுனால அந்த எண்ணெயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சுன்னா அந்த ஒரு கசப்பு தன்மை இருக்காது. சுண்டைக்காய் வந்து கசக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால வந்து இப்படி தட்டி போட்டோம்னா அந்த கசப்பு தன்மையே தெரியாது. அதுவும் எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம்னா என் ஐயோ நானே வர இன்னும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சிடலாம். சாப்பாடு வெந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட் வந்து குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சமாக நான் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து நம்ம கட் பண்ணி தட்டி வச்சுருக்க சுண்டைக்காய் வந்து போட்டு போட்டு எடுத்துடலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணியோடு வச்சுட்டேன். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் வடித்து நிறுத்தி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் போடுங்க. நல்லா அந்த லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் இந்த எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா நிறையா எண்ணெய் விட்டோம்னா அப்புறம் குழம்புல ரொம்ப நிறையா எண்ணெய் தெரியும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இதுவே வந்து குழம்புக்கும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது, அதையும் இதில் போட்டோம்னா கரெக்டாக ஆயிரும். நல்லா வந்து அந்த கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம சுண்டைக்காவை எடுத்து வச்சிடலாம். எடுத்துட்டு நான் மீதி இருக்க சுண்டைக்காவை இதில் போட்டு எடுத்து வச்சிடலாம். சுண்டைக்காய் வறுத்த எண்ணெயவே வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் கடுகு,
கடுகு.
இது எல்லாத்தையும் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து குழம்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு அஞ்சு பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஐயோ கொட்டு கொட்ட போகுது கொட்ட போகுது கொட்ட போகுது கொட்ட போகுது.
இது கரண்டி.
ம் ஏன்னா ரஞ்சிதம்மா பசி எடுத்துருச்சுன்னு சொல்லிட்டு அவரே வந்துட்டார். இப்போ இது கூட வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
தண்ணி கொஞ்சம் கூட இருக்க மாதிரி கரெக்டாக தண்ணி.
ம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம மசாலா போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். குழம்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் வச்சுருக்க மிளகாத்தூள் வந்து ரொம்ப உரைப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மசாலா தூள். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ இது கூடவே வறுத்து வச்சிருக்க சுண்டைக்காயும் சேர்த்து சும்மா ஒரு ரெண்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி வந்து அம்மா அடி பிடிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் தண்ணி ஊற்றினேன். அதோடவே நம்ம வந்து புளியை கரைசி சேர்த்துக்கலாம். எப்போவும் புளி கரைசி ஊற்றுனோம்னா காயெல்லாம் வேகாதுன்னு சொல்லுவாங்க. சுண்டைக்காய் வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிட்டதுனால இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் குழம்பு கொதிய வச்சா போதும். இந்த புளி கரைசலையும் அதில் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, மசாலா வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து என்ன செய்யலாம்னா, நான் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பால் மட்டும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம், தேங்காய் சேர்க்க வேணாம். லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்பவும் கெட்டியாக இருந்தால் நம்மளுக்கு பிடிக்காது, ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கெட்டியாக சாப்பிட்றவங்க கொஞ்சம் கெட்டியாக சாப்பிட்டுக்கோங்க. அவ்வளோதான். தேங்காய் ஊற்றுனதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிஞ்சா சுண்டைக்காய் குழம்பு ரெடி. உப்பு மட்டும் லைட்டாக கம் உப்பு மட்டும் லைட்டாக கம்மியாக இருக்குது, உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். லைட்டாக இறக்க போகிற ஸ்டேஜில் நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சாப்பிட உட்காந்தாச்சு. நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். அச்சோ, அவன் தூங்கையில் தான் வந்து ஏதாவது மெதுவாக வேலை செஞ்சிடலாம் அப்படின்னா தான் வந்து அப்போ தான் வந்து பாத்திரங்கள் தட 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 தடன்னு.
இந்த ரிமோட்டு கீழே இருக்கு கை கால் ஆட்டம்
அதுதான்
கக்கிட்டேன்.
இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். எனக்கு வந்து பசிக்கலை. ஏன்னா நான் வந்து காலையில் ஹெவியாக சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன்னா பழைய சாதம், தயிர் போட்டு சின்ன வெங்காயம், மோர் மிளகா, அப்புறம் பாவக்காய் வச்சு சாப்பிட்டேன்னா அதனால் எனக்கு வந்து சரியாக பசிக்கலை. சரி குழம்பு வச்சதுக்காக கொஞ்சமாக சாப்பிட்லான்னு சின்ன தட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனால் அவருக்கு மட்டும் சாறு போட்டு சாப்பாடு போட்டார். பாருங்க, இவ்வளோ நேரம் அவங்க அப்பா அவர் அவர் கூட படுத்திருந்தார். இப்போ சாப்பிட ஏஞ்சி வந்துட்டார். எப்படா முழிப்பான் முழிப்பான்ற மாதிரி தூங்குறாரு. வந்து ரஞ்சிதம்மா சாப்பிட்றாரு, கேட்போம். ஏன்னா உப்பு இருக்கான்னு பார்க்க சொன்னதே நான் அவரை தான் பார்க்க சொன்னேன்.
நல்லா இருக்காங்க,
ம் ம்
சூப்பராக இருக்குது. ஒரு சுண்டா வச்சு சாப்பிட்டு பார்ப்பேன்.
சுண்டாக்காய் வச்சு சாப்பிட்டு பார்க்குறேன்.
ம்
கசப்பு தெரியுதா?
ம் இல்லை இல்லை, கசப்பு இல்லை, சூப்பராக இருக்குது.
இப்போ நானும் வந்து கொஞ்சமாக போட்டு சாப்பிட போகிறேன். அப்புறம் வந்துட்டு என்ன கொஷின் கேட்டிருந்தாங்கன்னா கமெண்ட்ஸில் கன்சீவான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கன்சீவாலாம் இல்லை, இருந்தால் நான் கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து சொல்லாமலாம் இருக்க மாட்டோம், கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து விசாகன் முழிச்சிடுவார். அவர் முழிச்சதுக்கப்புறம் அவருக்கு வந்து நான் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், பருப்பு சாதம். சாப்பிட்டுட்டு திரும்பவும் வந்து எங்களோட டியூட்டி என்னன்னா ரெஸ்ட் எடுக்கிற டியூட்டி இல்லை, அவர் கூடவே வந்து சுற்றுற டியூட்டி தான். இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே ஒரு பெல் பட்டனே ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.